வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதிய அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் வருகின்ற 14ஆம் தேதி பதவியேற்பு. 3 நியமன சட்டமன்ற உறுப்பினர்களும் பதவியேற்கின்றனர். ஏனாமில் 18,000த்திற்கு ஏலம் போன புலாசா மீன். மீன்களின் ராஜா என்பதால் போட்டி அதிகம். குப்பைகள் அகற்றப்படாததால் புதுவை முழுக்க துர்நாற்றம். எதிர்க்கட்சி தலைவர் சிவா குற்றச்சாட்டு. ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். இனி விரிவான செய்திகள். புதிய அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் வருகின்ற 14ஆம் தேதி பதவியேற்க உள்ளார்.
புதுச்சேரியில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சராக இருந்த சாய் சரவணகுமார் தனது பதவியை ஒரு வாரத்திற்கு முன்பு ராஜினாமா செய்தார். இதேபோல நியமன சட்டமன்ற உறுப்பினர்களான VP Ramalingam, Venkatesan, Ashok Babu ஆகியோரும் பதவியை ராஜினாமா செய்தனர். இந்நிலையில் புதிய அமைச்சராக அதே கட்சியை சேர்ந்த ஜான்குமாரை பரிந்துரைத்து கவர்னரிடம் முதல்வர் கடிதம் அளித்தார். ஆனால் மத்திய அரசின் ஒப்புதல் கிடைக்காததால் பதவியேற்பு விழா தள்ளி போனது. இதேபோல 3 புதிய நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக தீப்பாய்ந்தான், ராஜசேகரன், செல்வம் ஆகியோர் நியமிக்கப்பட இருப்பதாக கூறப்பட்டது. இருப்பினும் இந்த 2 நியமனங்களுக்கான மத்திய அரசிடமிருந்து அனுமதி கடிதம் வராத நிலையில் அடுத்தடுத்த தேதிகள் அறிவிக்கப்பட்டும் பதவியேற்பு நடைபெறவில்லை. இதனிடையே நேற்று மத்திய உள்துறை அமைச்சகத்தின் துணை கமாண்டன்ட் கனிஷ் சௌத்ரியிடம் இருந்து புதிய அமைச்சராக ஜான்குமார் நியமிப்பதற்கான ஒப்புதல் கடிதம் தலைமை செயலருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதில் சாய் சரவணகுமாரின் அமைச்சரவை ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொண்டதுடன் புதிய அமைச்சராக ஜான்குமார் நியமிக்க அனுமதி அளிக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அரசாணை வெளியிடவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 3 நியமன சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் ஜான்குமாரும் வருகின்ற 14ஆம் தேதி பதவியேற்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கவர்னர் மாளிகையில் நடைபெறும் பதவியேற்பு விழாவில் ஜான்குமாருக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இதேபோல 3 நியமன சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டசபை வளாகத்தில் சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இதனிடையே புதுச்சேரி அமைச்சரவையில் புதிய அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் முதலியார்பேட்டை தொகுதி பாஜக பிரமுகரும் கல்வியாளருமான VCC நாகராஜனை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து மலர் கொத்து வழங்கி தொடர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டார். பாஜக பிரமுகர் குமார், VCC N Gokul ஆகியோர் உடனிருந்தனர்.
ஏனாமில் அரிய வகை மீனான புலாசா மீன் 17,000 ரூபாய்க்கு ஏலம் போனது.
புதுச்சேரி ஏனாம் பிராந்தியத்தில் கோதாவரி ஆறு வங்காள விரிகுடா கடல் இணையும் பகுதியில் ஏனாம் மீனவர்கள் வலை வீசி மீன் பிடிப்பது வழக்கம். இங்கு ஆந்திர மக்கள் உண்ணும் அரிய வகை மீனான புலாசா மீன் எப்போதாவது பிடிபடும். புலாசாவை மீன்களின் ராஜா என்று ஆந்திர மக்கள் அழைப்பார்கள். அதிக சுவையும் சத்துக்களும் கொண்ட இந்த மீன் பிடிபடும் போதெல்லாம் ஏலம் விடப்படும். அந்த வகையில் கடந்த காலங்களில் இந்த மீன் 20,000, 25,000, 23,000, 17,000 என ஏலம் விடப்படும். இந்நிலையில் ஏனாம் பகுதியில் பெய்த கனமழையால் கோதாவரி நதிநீர் சிவப்பு நிறமாக மாறியுள்ளது. தற்போது பிரபலமான புலாசா மீன் பருவம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் நேற்று காலை புலாசா மீன் ஏனாம் சிவம் பகுதியில் உள்ள மீன் மார்க்கெட்டில் ஏலம் விடப்பட்டது. இந்த மீனை பொன்னமண்ட ரத்னம் என்பவர் 18,000த்திற்கு ஏலம் எடுத்தார்.
புதுவையில் குப்பைகள் ஆங்காங்கே அகற்றப்படாததால் துர்நாற்றம் வீசுவதாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றம் சாட்டியுள்ளார்.
புதுச்சேரி எதிர்க்கட்சி தலைவரும் திமுக மாநில அமைப்பாளருமான சிவா வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுவையில் புதிய குப்பை நிறுவனம் குப்பைகளை அள்ளப்படாததால் ஆங்காங்கே குப்பைகள் தேங்கி நிற்பதாகவும் புதுச்சேரி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதனால் தொற்றுநோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். குப்பை அகற்றும் பணிக்கான டெண்டரில் என்னென்ன நிறுவனங்கள் கலந்து கொண்டன, அதில் எதற்காக கிரீன் வாரியார் நிறுவனத்தை அரசு தேர்வு செய்தது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிறுவனம் என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும், ஸ்வச்சதா கார்பரேஷனை விட கூடுதலாக என்னென்ன பணிகளை செய்வார்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். போதிய முன் அனுபவம் இல்லாத நிறுவனத்திற்கு குப்பை அகற்றும் டெண்டரை கொடுத்து மக்களை அவதிக்குள்ளாக்கி வருவதாகவும் இதனை திமுக வன்மையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். உடனடியாக புதுச்சேரி முழுக்க உரிய முறையில் குப்பைகளை அகற்றும் பணியை மேற்கொள்ள வேண்டும் என்றும், இல்லையென்றால் அதிகார போட்டி நடத்தும் இந்த அரசையும் உள்ளாட்சித்துறையையும் கண்டித்து மக்களே போராட்டங்களை நடத்தும் அவலநிலை ஏற்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு திமுக துணையாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார்.
புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறையில் காலியாக இருந்த 7 ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் பணியிடங்கள் தகுதி அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி சட்டசபையில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதியதாக தேர்வு செய்யப்பட்ட 7 ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கினார். இதனை ஆசிரியர்கள் தங்களது குடும்பத்தினருடன் வந்து பெற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வளர்ச்சி ஆணையரும் கல்வித்துறை செயலருமான கிருஷ்ணமோகன் உப்பு, பள்ளிக்கல்வி இணை இயக்குநர் சிவகாமி, துணை இயக்குநர் வெர்பினா ஜெயராஜ் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
புதுமை கைவினை கலைஞர்களின் கூட்டுறவு சங்க கைவினை கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் பார்வையிட்டனர்.
புதுச்சேரி புதுமை கைவினை கலைஞர்கள் கூட்டுறவு சங்கத்தின் சார்பாக கைவினைப் பொருட்கள் கண்காட்சியின் தொடக்க விழா புதுச்சேரி கடற்கரை கிராஃப்ட் பஜார் வளாகத்தில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் கோவிந்தராஜ், திட்ட மேலாளர் ஜெயராமன், தொழில் மற்றும் வணிகத்துறை துணை இயக்குநர் நரேந்திரன், கைவினை அபிவிருத்தி உதவி இயக்குநர் ரூப்சந்தர், கலைமாமணி ராஜ சிற்பி பத்மஸ்ரீ முனுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டையை வழங்கி கண்காட்சியை தொடங்கி வைத்தனர். தலைவர் சேகர் வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புவனேஸ்வரி மற்றும் இயக்குநர்கள் சண்முகம், செல்வகுமார், பாலமுருகன், முத்து, சுரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கைவினை கலைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு கைவினைப் பொருட்கள் கண்காட்சியை கண்டு ரசித்தனர்.
லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டையில் திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் தீமிதி திருவிழா கடந்த மாதம் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நேற்றிரவு நடைபெற்றது. காலையில் திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரமும் மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. இரவு திரௌபதி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் தேரோட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து திரளான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். ஏராளமான பக்தர்கள் இதில் பங்கேற்றனர். விழாவில் மஞ்சள் நீராட்டு விழாவுடன் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது.
ராமதாஸ் தனது வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவியை வைத்தவர்கள் மீது சைபர் கிரைம் போலீசில் புகார் அளிக்க உள்ளதாக கூறப்படுகிறது.
பாமக நிறுவனர் ராமதாஸ் மகன் அன்புமணி இடையே அதிகார போட்டியால் கட்சி இரண்டாக உடைந்துள்ளது. இருவரும் செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி கட்சியை கைப்பற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே தைலாபுரத்தில் உள்ள வீட்டில் ரகசியமாக பேசும் பேச்சுக்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வெளியில் செல்வதாக கூறப்படுகிறது. இதனால் சந்தேகமடைந்து ராமதாஸ் விசாரித்துள்ளார். அப்போது அவர் அமரும் நாற்காலி அருகில் அதிநவீன ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டுள்ளதாக நேற்று முன்தினம் அவருக்கு தகவல் கிடைத்துள்ளது.
இதனால் தனியார் ஏஜென்சியை வரவழைத்து ராமதாஸ் ஆய்வு செய்துள்ளார். அப்போது தான் அமரும் நாற்காலியின் அருகிலேயே அதிநவீன ஒட்டு கேட்கும் கருவி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதால் ராமதாஸ் அதிர்ச்சி அடைந்தார். அந்த கருவியை ஆய்வு செய்தபோது லண்டனில் தயாரிக்கப்பட்ட விலை உயர்ந்த அதிநவீன கருவி என்பது தெரிய வந்தது. ஒட்டு கேட்கும் கருவியை வாங்கி வைத்தவர்கள் யார், எப்படி தைலாபுரம் தோட்டம் அது வந்தது, தனது இருக்கையின் அருகில் வைத்த கருப்பு ஆடு யார் என்பதை கண்டறிய சைபர் கிரைம் குற்றப்பிரிவை அணுக ராமதாஸ் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பெண்ணின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து பணம் கேட்டு மிரட்டியவர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுவை பிள்ளைச்சாவடியை சேர்ந்த ஒரு பெண் சமூக வலைதளங்கள் மூலம் ஒருவருடன் நண்பராக பழகி வந்துள்ளார். அப்போது அந்த நபர் ஒரு கிஃப்ட் அனுப்புவதாக கூறியுள்ளார். பிறகு அடுத்த நாள் மர்ம நபர் ஒருவர் அந்த பெண்ணிடம் தொடர்பு கொண்டு தான் கஸ்டம்ஸ் அதிகாரி பேசுவதாக கூறி அவருக்கு கிஃப்ட் வந்துள்ளதாகவும் அதற்கு வரி செலுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதனை நம்பிய அந்த பெண் 37,000 ரூபாய் பணத்தை செலுத்தியுள்ளார். ஆனால் எந்த கிஃப்டும் வராததால் ஏமாற்றம் அடைந்தார். இது குறித்து அவர் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளார். இதேபோல அரியாங்குப்பத்தை சேர்ந்த ஒரு பெண் ஆன்லைன் மூலம் கடன் பெற்று அதனை திருப்பி செலுத்தியுள்ளார். ஆனால் மர்ம நபர்கள் மேற்கொண்டு பணம் கொடுக்க வேண்டும் என கூறி அந்த பெண்ணின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டியுள்ளனர். இது சம்பந்தமான புகார்கள் புதுவை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்டுள்ளது. முருகம்பாக்கத்தை சேர்ந்த ஒரு பெண் ஆன்லைனில் சில பொருட்களை ஆர்டர் செய்துள்ளார். அப்போது மர்ம நபர் ஒருவர் அந்த பெண்ணை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு ஒரு APK file ஒன்றை டவுன்லோட் செய்யுமாறு கூறியதில் பேரில் அந்த ஃபைலை டவுன்லோட் செய்துள்ளார். பிறகு அந்த பெண்ணின் வங்கிக் கணக்கில் இருந்த 20,000 ரூபாய் பணம் காணாமல் போயுள்ளது. இதேபோல முதலியார்பேட்டையை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு மர்ம நபர்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபைலை அனுப்பி வங்கி சம்பந்தமான ஆவணங்களை பெற்று 1,17,000 ரூபாயை அபேஸ் செய்துள்ளனர். இதேபோல புதுவையில் 9 பேரிடம் ஆன்லைனில் 7.66 லட்சம் ரூபாய் மோசடி நடைபெற்றுள்ளது. இது குறித்து இணையவழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் 2025-26 ஆண்டிற்கான பிடெக் படிப்பிற்கான இரண்டாம் ஆண்டு நேரடி சேர்க்கைக்கான வரைவு தரவரிசை பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் நேற்று வெளியிடப்பட்டது. சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்ப்பு நிலையை அந்தந்த விண்ணப்பதாரர்களின் டேஷ்போர்டில் அறிந்து கொள்ளலாம். ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் வரும் 15ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு முன் டேஷ்போர்டில் உள்நுழைந்து பயன்படுத்தி சமர்ப்பிக்கலாம். இது குறித்த விவரங்களை விண்ணப்பதாரர்களுக்கு SMS மூலம் அனுப்பப்படுகிறதா. இத்தகவல்களை சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா செய்திக்குறிப்பு ஒன்றில் தெரிவித்துள்ளார்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9140 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 73,120 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1210 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதிய அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் வருகின்ற 14ஆம் தேதி பதவியேற்பு. 3 நியமன சட்டமன்ற உறுப்பினர்களும் பதவியேற்கின்றனர்.
ஏனாமில் 18,000த்திற்கு ஏலம் போன புலாசா மீன். மீன்களின் ராஜா என்பதால் போட்டி அதிகம். குப்பைகள் அகற்றப்படாததால் புதுவை முழுக்க துர்நாற்றம். எதிர்க்கட்சி தலைவர் சிவா குற்றச்சாட்டு. ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.